இதை விட இன்னும் இன்னும் பாருங்க, தமிழ்ச்செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிடுச்சு, அண்ணனுக்கு காலு போயிடுச்சு, பக்கத்துல ஒருத்தருக்கு காலு போயிடுச்சு, காலு போயிடுச்சு. காடே அதர்ற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிடுச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும் போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்து கிட்ட போய், ஏன் ஏன் கத்துற, வலி காலு போயிடுச்சுன்னா காலு போயிடுச்சு. அவன் பாரு பக்கத்துல தலையே போயிடுச்சு, கம்முன்னு கிடக்குறான்.
வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரையே ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
நல்லா பேசுறியானே, ஆனா திடீர்னு பார்த்தா சொம்ப சூப்பர் ஸ்டார்ன்ற என்னத்த சொல்றது? நாங்க இதான் கிளம்புறது நிறைய பேர் கட்சி விட்டு நானும் கிளம்புறேன்.
அப்படி கிடையாது தம்பி, தம்பி அப்படி கிடையாது, நான் சொல்றதை கேளு. அப்படி கிடையாதுடா தம்பி, அவர் சொல்றதை கேளு.
ஆ ஆ
அண்ணாவுக்கு எம்ஜிஆர்ரா, அண்ணனுக்கு நீடா. ஓ.
சிரிக்கிறாரே, சிரிச்சு வைப்போம்.